அஸ்ஸலாமு அலைக்கும். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் நம்மின் மீது பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக, நம்மின் மீது அன்பு காட்டக்கூடியவர்களாக மாற வேண்டுமென்றால் இந்த ஒரு திக்ரை ஓதுங்கள். நம்மின் மீது யார் யாரெல்லாம் வெறுப்பு காட்டுகிறார்களோ, யார் யாரெல்லாம் நம்மை உதாசீனப்படுத்துகிறார்களோ, துச்சப்படுத்துகிறார்களோ, அவர்கள் அனைவரும் நம்மினுடைய அன்பிற்காக நம்மை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் நபி அவர்கள் வாழ்வில் அனுதினமும் ஓதிய ஒரு திக்ர். அத்திக்ர் என்னவென்றால், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லித்தஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மத்தன் இன்ன ஃபி தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன்.